வணக்கம் சாய்ராம். இது பஞ்சாக்னி சூரணம். இதா பாருங்கோ, மிளகு, ஏலக்காய், அப்புறம் சீரகம், சுக்கு, இந்த சுக்கு, அப்புறம் சீரகம், திப்பிலி, இது ஜீரகம், திப்பிலி. திப்பிலி பாருங்கோ, அது ஏலக்காய் ஒன்று பட்டிருக்கு அதில். திப்பிலி நம்ம சம அளவுக்கு எடுத்துக்கலாம். எல்லாமே ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். இதுதான் திப்பிலி. அப்புறம் இந்த ஏலக்காய் ஒன்று திப்பிலியில் பட்டிருக்குது, அவ்வளவுதான் இந்த திப்பிலி. அப்புறம் மிளகு, மிளகு வந்து ஐம்பது, திப்பிலி ஐம்பது, மிளகு ஐம்பது, ஏலக்காய் ஐம்பது, சுக்கு ஐம்பது, சீரகம் ஐம்பது, சம அளவில் எடுத்துக்கலாம். இதுக்கு கேஸு, சளி, அப்புறம் பசி இல்லாமை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம நான் பொடிச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வடிச்சுக்கலாம். நம்ம ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு அப்புறம் கிளாஸ் ஜாரில் போட்டு ஒரு மாதம் வச்சுக்கலாம். பெரியவங்களுக்கு சுடு தண்ணியில், லைட்டு சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூனு போட்டு காலையும் மாலையிலையும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு தேன் போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். பாருங்கோ.